வணக்கம் உறவுகளே, Kotravai Selvi யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். ரொம்ப நாளாச்சு நம்ம சேனலில் வீடியோ போட்டு.
நீ தான் இனிமேல் பார்த்து விட்ருங்க.
இப்போ தான் கடந்த வாரத்தில் நம்ம சொந்த ஊரான வந்தவாசி வட்டம் மங்களம் கிராமத்தில் இருக்க அருள்மிகு கங்கையம்மன் உடனுறை வைரவ ஈஸ்வரர் கோவிலில் ஆடி மாத கூழ்வார்த்தல் விழா சிறப்பாக நடந்தது. இங்கெல்லாம் மூலவருக்கு பார்த்தீங்கன்னா சந்தன காப்பு அலங்காரம் போட்டு கங்கையம்மனுக்கும் வைரவருக்கும் சந்தன காப்பு அலங்காரம் போட்டு ஆடி மாதம் கூழாக்கி ஊர் மக்கள் எல்லோருக்குமே கூழ் ஊற்றணும். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த கோவிலோட சிறப்பு பார்த்தீங்கன்னா மேலே வந்து மேற்கூரை கிடையாது, ஆகாயமே மேற்கூரை. பஞ்சபூதங்களும் இந்த கோவிலில் சக்திகள் இருக்கிற மாதிரி இந்த கோவில் வந்து கிராம கோவிலாக வடக்கு நோக்கி காவல் தெய்வமாக இங்கே வைரவர் வந்து காட்சி தராரு.
வாங்கண்ணா, கூழ் வாங்குங்க.
எந்த கோவில்லையும் நம்ம அம்மனையும் சிவனையும் ஒரே கருவறையில் பார்க்க முடியாது. ஆனால் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரையும் ஒரே நேரத்தில் தரிசிக்கலாம். ரொம்ப சிறப்பான கோவில் இது.
அம்மா பின்னாடி
ஆகம விதி முறைப்படி இல்லாமல் பழைய கிராம கோவில் மாதிரியே இன்னும் இருக்கிறது இதோட சிறப்பு.
பல்ராமன்.